காசி தமிழ் சங்கமத்தின் நான்காம் ஆண்டு நிகழ்வில் கலந்து கொள்ள ஏராளமானோர் தமிழ்நாட்டிலிருந்து பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். அவ்வகையில் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து காசிக்கு இன்று மாலை ஆறு மணியளவில் ரயில் புறப்பட்டது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு பேர் காசிக்கு பயணத்தை துவக்கியுள்ளனர். இந்த ரயில் டிசம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணியளவில் பனாரஸ் நகரை சென்றடைய உள்ளது.
காசி தமிழ் சங்கத்திற்கு அதன் மூலமாக மத்திய அரசு, மோடி அரசானது இந்த ஏற்பாட்டை செய்து ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பான முறையிலே எந்த விதமான தோய்வுமின்றி தமிழகமானது காசியும் என்றாக இருந்தது, அப்போ தமிழ் அங்கே ஆட்சி ஒன்று இருந்தது என்பதை இப்பிருக்கின்ற இளைஞர்களும் அனைவரும் தெரிந்து கொள்ள இது ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு இருக்கின்றது. எங்களுடைய வருங்கால தெரிவித்துள்ளோம். நன்றி.
காசிங்கிறது வந்து பொதுவாக வந்து ஏஜ்டு பர்சன் ஒரு செட்டில்மெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் போவாங்க அப்படிங்கிறது பொதுவான கருத்தாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மேபி போனதுக்கப்புறம் லைஃப் சேஞ்சஸ் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். காசிக்கே நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பிளஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு வந்து மோடியோட கவர்மெண்ட்டுக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி இந்த காசி தமிழ் சங்கம் அரேஞ்ச் பண்ண டீமுக்கும் என்னோட சார்பாக thanks சொல்லிக்கிறேன்.
பல்லாண்டு காலமாக வந்து நமக்குள்ளார இருக்கக்கூடிய பெரிய ஒரு உறவாக வந்து தமிழுக்கும் அந்த காசிக்கும் நிறைய வந்து ஒற்றுமை இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து காசியை வந்து தன்னுடைய வாழ்நாளில் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு ஆசையாக இருக்குது. அந்த வகையில் இந்த ஏற்பாடானது நம்முடைய மத்திய சர்க்காருக்கு மிக பெரிய ஒரு பாராட்டுதலையும் அவங்களுக்கு ஒரு மரி பெரிய மதிப்பையும் உண்டாக்கக்கூடியதாகவும் நம்முடைய சனாதன கலாச்சாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பு செஞ்சுருக்கிறதாகவும் நாங்கள் வந்து விரும்புகிறோங்க. எல்லாத்துக்கும் எங்களுடைய நன்றியும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துகிறோம். நன்றி.